இப்போ இங்க பாத்தீங்கன்னா சிறப்பு பூங்கா, சிறப்பு குழந்தைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கான சிறப்பு பூங்கா. மாற்றுத்திறனாளிகள் வரும்போது இதுல வந்து ஹியரிங் இம்பேர்டு வருவாங்க, பிளைண்ட் வருவாங்க, எல்லாருமே வருவாங்க. ஸோ எல்லாத்துக்குமான ஒரு பூங்கா. இந்த பூங்காவை வடிவமைக்கிறதுக்காக நிதி உதவி செய்தது வந்து பாஷ், ராபர்ட் பாஷ் அப்படிங்கிற நிதி நிறுவனம் தான் இதற்கு ஆன ஃபண்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்தை தந்து உதவியது வந்து கோவை மாநகராட்சி. ஸோ இந்த இடம் வந்து ஒரு ஒன்னே கால் ஏக்கரா இருக்குங்க. இப்போ எதுக்காக இந்த பூங்கா அப்படின்னா, specialchildren அப்புறம் மாற்றுத்திறனாளிகள் இவங்க வந்து போய் விளையாடுறதுக்கான இடங்கள்ங்கிறது கோயம்புத்தூர்ல எங்கேயும் கிடையாது. ஈவன் தமிழ்நாட்டிலே கூட எங்கேயுமே கிடையாது. சென்னையில மட்டும் ஒரு சின்ன இடம் இருக்கு, ஒரு முப்பது சென்ட்ல ஒரு சின்ன இடம் இருக்கு. ஸோ இவங்க வந்து ரெகுலரா எல்லா குழந்தைகள் மாதிரி போய் விளையாட முடியாது. அப்படி போய் விளையாடினாலும் கூட அவங்க வந்து அங்க வந்து அவங்க வந்து ஒதுக்கி வைக்கப்படுவாங்க, இல்லாட்டி ஒரு ஆச்சரியமா பார்ப்பாங்க. அதை வந்து இவங்க வந்து விரும்புறதில்லை. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் நாங்கள் என்ன நினைச்சோம்னா, இவங்களுக்குன்னு தனியாக ஒரு இடம் வேணும் விளையாடுறதுக்கு. மாற்றுத்திறனாளிகள், specialchildren இவங்க விளையாடுறதுக்கான ஒரு இடம் வேணும். அதுவும் வந்து அதே சமயத்தில் அங்கே வந்து அவங்க வந்து புதுசாக ஏதாவது கற்றுக்கணும். அப்புறம் அவங்களுக்கு ஒரு சிகிச்சை, ஒரு சின்ன ஒரு உளவியல் சிகிச்சை அமைக்கும் மையமாகவும் அது இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் நாங்கள் இந்த இடத்த வந்து இப்போ நாங்கள் பார்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணுற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். இந்த பூங்கா வந்து விமான நிலையத்திலிருந்து காளப்பட்டிக்கு போகிற வழியில, காளப்பட்டி ரோட்ல ஒரு கிலோமீட்டர்ல நேத்ரா நகரோட ரிசர்வ் சைட்ல தான் இந்த பூங்கா அமைஞ்சிருக்கு. இந்த விமான நிலையத்துக்கு போகிற அந்த ஜங்ஷன்ல இருந்து இது ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளதான் இந்த பூங்கா இருக்கு. அதனால எல்லாரும் எளிதில் இந்த பூங்காவுக்கு வர முடியும். இந்த பூங்காவில பார்த்தீங்கன்னா மெயினா மாற்றுத்திறனாளிகள் விளையாடுவதற்கு தகுந்த மாதிரி நாங்கள் விளையாட்டு உபகரணங்களை வந்து வடிவமைச்சிருக்கிறோம். இப்போ வந்து ஒரு ஸ்பெஷல் சைல்டு வந்து தனியாக விளையாடாது, அம்மாவோட தான் விளையாடும். அதனால அம்மாவும் குழந்தையும் சேர்ந்து ஊஞ்சல் ஆடுற மாதிரி ஒரு ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அப்புறம் வந்து வீல் சேர்லேயே வந்து ஸ்விங்கு, வீல் சேர்லேயே வந்து ஒரு மெரிகோ ரவுண்டு, அதெல்லாம் வீல் சேர்லேயே உட்காந்துட்டு விளையாடுற மாதிரி பண்ணியிருக்கிறோம். இது வந்து ஒரு இன்க்ளூஷன் பார்க்குன்னு சொல்கிறோம். இன்க்ளூஷன் பார்க்னா எந்த டிஸ்கிரிமினேஷன் இல்லாமல் ரெகுலர் சில்ட்ரன், specialchildren ரெண்டு பேரும் சேர்ந்து இணைந்து விளையாடக்கூடிய ஒரு பார்க்காக நம்ம ரெகுலர் ரெகுலர் சில்ட்ரனும் வரலாம். அவங்களுக்கு என்ன நாங்கள் சொல்லித் தருவோம்னா, டிஸ் எந்த விதத்துலையும் வந்து மாற்றுத்திறனாளி குழந்தைகளை வந்து நீங்கள் வந்து ஒதுக்கி வைக்கக்கூடாது. நீங்கள் எல்லா விதத்துலேயும் அவங்கள வந்து எல்லா இடங்கள்லையும் அவங்களுக்கு சம உரிமை, சம சமமான மரியாதை, சமமாக நடத்தப்படணும். அதனால தான் இந்த இந்த பார்க்கு இன்க்ளூஷன் பார்க் அப்படின்னு பேர். இது வந்துங்க போன ஏப்ரலில் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் மழை குறைந்து ஒரு அஞ்சாறு மாதம் மழையினால நாங்கள் ஆக்சுவலாக ஜூன் ஜூலையில் தான் ஆரம்பித்தோம். ஒரு ஆறு மாதம் ஆச்சு. இப்போ இப்போ வந்து வர்ற ஏப்ரல் ஏழாம் தேதி இந்த பூங்காவை இனாகிரேட் பண்ணுறோம். இங்கே வந்து ஒரு முப்பது விதமான விளையாட்டு உபகரணங்கள் இருக்குது. அது இல்லாமல் ஒரு ஒரு ஜென் கார்டன் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அங்கே வந்து அவங்க வந்து குவைட்டாக ஃபீல் பண்ணுவாங்க, கொஞ்சம் அமைதியாக இருக்கும். அமைதியான ஒரு ஒரு இடமா அதை வந்து நாங்கள் பண்ணியிருக்கிறோம். மதிப்பீடு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே கால் கோடி செலவில் தான் இதை வந்து உருவாக்கியிருக்கிறோம். இங்கே வந்து ஒரு லேர்னிங் சென்டர், அதாவது சித்திர சபை அப்படின்னு சொல்லிட்டு இந்த சபையை நம்ம இந்த இடத்த நம்ம பயன்படுத்த போகிறோம். இங்கே வந்து அவங்க ஆர்ட் கற்றுக்குவாங்க, மியூசிக் கற்றுக்குவாங்க, அதுக்கப்புறம் வந்து கிளே மாடலிங், அப்புறம் வந்து ஆரிகாமி, இந்த மாதிரி வந்து கைவினை பொருட்கள், கிராஃப்டிங். ஏன்னா அவங்களுக்கு கிராஃப்ட்ஸ் நல்லா வரும், கிராஃப்ட்ஸ் நல்லா வரும், ஆர்ட் நல்லா வரும், மியூசிக் நல்லா வரும். அதையெல்லாம் வந்து இங்கே வந்து ஸ்பெஷல் டீச்சர்ஸ் வச்சு நாங்கள் வந்து கற்றுக்க வைக்கிறோம். ஸோ இது ஒவ்வொரு வாரமும் சனி ஞாயிறுகளில் தொடர்ந்து நடக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தண்ணியில் விளையாட பிடிக்கும். அதனால தண்ணியில் விளையாடுற மாதிரி கருவிகள் பண்ணியிருக்கிறோம். அப்புறம் இந்த மாதிரி மண்ணில் விளையாடுறது பிடிக்கும். அப்புறம் வந்து இந்த ஃப்ளைட்டு மாதிரியான உபகரணங்கள், ஃப்ளைட்டு பிடிக்கும் அவங்களுக்கு. ஏன்னா ஃப்ளைட்டு வந்து அவங்க வாழ்க்கையில் போகிறதுக்கான வாய்ப்பே இருக்காது. அதனால தான் இங்கே ஒரு ஏரோப்ளைனை உருவாக்கி இந்த ஏரோப்ளைனில் உள்ளே போயிட்டு அவங்க வந்து இதை இயக்கலாம். இயக்கும் போது என்னாங்கன்னா ப்ரொப்பல்லர் சுற்றும், ஏரோப்ளைன் போகிற மாதிரி சவுண்டெல்லாம் வரும். ஸோ அவங்களுக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும். ஒரு ஏரோப்ளைன் ஓட்டுற ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு நாங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதனால அது பண்ணுறோம். நுழைவு கட்டணம் இது வரைக்கும் அவங்களுக்கு எந்த நுழைவு கட்டணம் இல்லைங்க. இதுக்கு வந்து எப்படின்னா மொத்தம் மூணு வருடங்களுக்கான பராமரிப்பு, கண்காணிப்பு எல்லாத்தையும் ரேக்கு பொறுப்பெடுத்திருக்கு. அதற்கான செலவையும் வந்து பாஷ் நிறுவனம் கொடுத்துருவாங்க. ஒரு சர்ஃபேஸில் நடக்கிற ஒரு ஏற்பாடை வந்து பண்ணியிருக்கிறோம். அது வந்து அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது வந்து அவங்களுக்கு சிகிச்சைன்னு ஒரு பகுதி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் சர்ஃபேஸு, ரஃப் சர்ஃபேஸு, அப்புறம் ஸ்மூத் சர்ஃபேஸு, ரொம்ப சாஃப்ட்டு, ரொம்ப ஹார்டு, இந்த மாதிரி ஒரு சர்ஃபேஸ் இருக்கிற மாதிரி ஒரு சென்சரி பாத்து, அதாவது உணர்வு பாதை அப்படின்னு ஒரு பாதையை நம்ம வடிவமைச்சிருக்கிறோம். அப்புறம் அவங்க வந்து அவங்களுக்கு வந்து கலர்ஸ் பிடிக்கும். அதனால தான் எல்லா விளையாட்டுக்காரங்களும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் பண்ணியிருக்கிறோம். நிறைய கலர்ஸ் பண்ணியிருக்கிறோம். அப்புறம் ஒரு பட்டாம்பூச்சி பூங்கா ஒன்று பண்ணியிருக்கிறோம். இந்த பார்க்கை சுற்றி இருக்கிற காம்பவுண்ட் வாலில் வந்து மொத்தம் நூற்றி ஐம்பத்தி நாலு பேனல் இருக்கு. ஒவ்வொரு பேனலும் அஞ்சு அடிக்கு அஞ்சு அடி, இருபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட். ஸோ இருபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டில் மாற்றுத்திறனாளிகள், ஸ்பெஷல் சில்ட்ரனுக்காக உழைத்த பெரியவர்கள், உலகெங்கிலும் இருந்து உழைத்த பெரியவர்களோட படங்களை வரைஞ்சிருக்கிறோம். ஆர்டிஸ்ட் ஜீவா அவங்க வரைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மாற்றுத்திறனாளிகள்லயே வந்து பெரிய சாதனை படித்தவங்க அவங்களோட படங்களை வரைஞ்சிருக்கிறோம். இது போன்ற பூங்காங்களை அரசு வந்து அட்லீஸ்ட் ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஒன்றாவது அமைக்கணும். ஏன்னா இது மாற்றுத்திறனாளிகளுக்காக அரசு எவ்வளவோ பண்ணுது. ஆனால் இது வந்து கண்டிப்பாக இது ஒரு முக்கியமான மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஸ்பெஷல் சில்ட்ரனுக்கும் தேவைப்படுற ஒரு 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 உதவி. இதை அரசு பண்ணணும் அப்படின்னு எல்லா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் இது மாதிரி ஒரு பூங்காவை அமைக்க அரசு முன்வரணும் இது மூலமாக கேட்டுக்கிறேன்.